கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த செப்டம்பர் மாதம் தேவன் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் புலம்பல் 3ஆம் அதிகாரம் 31. ஆண்டவர் என்றென்றைக்கும் கைவிட மாட்டார். நம்முடைய ஆண்டவராகிய கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை, இந்த செப்டம்பர் மாதம் முழுவதும் அவர் உங்களை கைவிடாமல் உங்களை பாதுகாப்பார். அவர் யாரை கைவிட மாட்டார்? எரேமியா 51ஆம் அதிகாரம் 5வது வசனத்தில், என் ஜனமாகிய இஸ்ரவேலை நான் கைவிட மாட்டேன் என்று கர்த்தர் வாக்கு தருகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, வனாந்திரத்தில் இஸ்ரவேல் ஜனங்கள் நடந்து வரும் பொழுது இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் அற்புதங்களை செய்தார். செங்கடலுக்கு முன்பதாக தேவன் அவர்களை கைவிடவில்லை. யோர்தான் முன்பதாக அவர்கள் ஆண்டவர் அவர்களை கைவிடவில்லை. அமீர் சோத்திர அமலேக்கருக்கு முன்பதாக தேவன் அவர்களை கைவிடவில்லை. பார்வோனின் சேனைகளுக்கு முன்பதாக தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை கைவிடவில்லை. இரண்டாவது வேதம் சொல்லுகிறது, ஏசாயா 41:17 அவர் எளிமையானவர்களை அவர் கைவிடுவதில்லை. இஸ்ரவேல் ஜனத்தை, என் ஜனமாகி இஸ்ரவேலை கைவிட மாட்டேன், எளிமையானவர்களை கைவிட மாட்டேன் என்று வாக்கு தருகிறார். அருமை தேவ பிள்ளைகளை, சங்கீதம் 51:33 வாசிக்கிறோம், எளியவரின் விண்ணப்பத்தை அவர் தள்ளாதவர், கைவிடாத ஆண்டவர். எளியோரின் நியாயத்தை அவர் விசாரிக்கிறவர். சிறுமைப்பட்டவருடைய போராட்டங்களை கர்த்தர் விடுதலையாக்குகிற தேவன் என்று சங்கீதம் 72:12 வாசிக்கிறோம். மூன்றாவதாக சங்கீதம் 37:25 சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் நீதிமானை கைவிட மாட்டார். நீதிமானாய் இருக்கிற உங்களையும் என்னையும் தேவன் கைவிட மாட்டார். இந்த செப்டம்பர் மாதத்தில் கர்த்தர் உங்களை கைவிடாமல் கர்த்தர் பாதுகாப்பாராக. வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் 55:22 நீதிமான் தள்ளாட விட மாட்டார். 34 சங்கீதம் 15ஆம் வசனத்தில் நீதிமானை அவர் நோக்கி பார்க்கிறார். சங்கீதம் 14:5 வாசிக்கிறோம், நீதிமான்களோடு அவர் இருக்கிறார், அவருடைய சந்ததியோடு இருக்கிறார் என்று கர்த்தர் வேதம் சொல்லுகிறார். நீதிமானை தேவன் ரட்சிக்கிறார் என்று சத்திய வேதம் கூறுகிறார். பிரியமானவர்களே, இந்த மாதம் தேவன் உங்களுக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம், அவர் உங்களை கைவிட மாட்டார். யாரை கைவிட மாட்டார்? அவர் ஜனத்தை கைவிட மாட்டார், அவர் எளியோர்களை கைவிட மாட்டார், அவர் நீதிமானை கைவிட மாட்டார். இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் உங்களை பாதுகாத்து எல்லா விதத்திலையும் உதவி செய்து உங்களை உயர்த்தி ஆமென் கனப்படுத்துவாராக. சந்தோஷமா இருப்போம். இந்த செப்டம்பர் மாதம் கர்த்தர் உங்களை கைவிடாமல் பாதுகாப்பாராக. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக.